ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டெஸ்ட் நம்பர் 27 தமிழ் 7ஆம் வகுப்பு ஓல்டு புக்கு தான் பார்க்க போகிறோம். தமிழ் 7ஆம் வகுப்பு ஓல்டு புக்கில் இது முதல் டெஸ்ட், ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பேஜ் ஃபாலோ பண்ணிங்க. இந்த வீடியோவை TNPSC group 2 2A police exam S exam படிக்கிறவங்களுக்கு share பண்ணுங்கள். ஸோ கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி, தமிழ் தென்றல் என சிறப்பிக்கப்படுபவர்? Option C Thiruvika. இரண்டாவது கேள்வி, மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறவுரைதான்? Option B Thirukkural. மூன்றாவது கேள்வி, தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள். தமிழ் என்ன ஈர்த்தது, குறளோ என்ன இழுத்தது என்று கூறியவர்? Option A doctor Crowl. நான்காவது கேள்வி, நீர்வளமும் நிலவளமும் நிறைந்த நிலப்பகுதி? ஆப்ஷன் சி மருதம். ஐந்தாவது கேள்வி, சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் ஏ 10. ஆறாவது கேள்வி, சாதிகள் இல்லையடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று கூறியவர்? Option D Bharathiyar. ஏழாவது கேள்வி, 8 என்னும் அரபெண்ணிற்கான தமிழ் எண் எது? Option D ஆ. எட்டாவது கேள்வி, தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? ஆப்ஷன் பி பனைமரம். ஒன்பதாவது கேள்வி, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? Option A Caldwell. பத்தாவது கேள்வி, தனித்து இயங்கும் எழுத்துக்கள்? ஆப்ஷன் ஏ முதல் எழுத்து. 11வது கேள்வி, வேண்மிகு தானை வேந்தருக்கு கடனே என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Option C Purananuru. 12வது கேள்வி, மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை என்று கூறும் நூல்? Option D Mudumozhi Kanchi. 13வது கேள்வி, யார் காப்பார் என்று தமிழென்ன ஏங்கிய போது நான் காப்பேன் என்று கூறியவர்? Option B உவே சாமிநாதர். 14வது கேள்வி, நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று கூறியவர்? Option D Rasul Gamzatov. 15வது கேள்வி, நற்றிணை, குறுந்தொகை, புறநானூறு, திருவள்ளுவ மாலை ஆகியவற்றில் கோவூர் கிழாரின் எத்தனை பாடல்கள் இடம்பெற்றுள்ளன? Option D 18. 16வது கேள்வி, கூற்று 1, ஆயுத எழுத்தை முப்புள்ளி முப்பாற்புள்ளி என்றும் குறிப்பிடுவர். கூற்று 2, ஆயுத எழுத்தின் முன் குறிலும் அதன் பின் வல்லின உயிர்மெய் குறிலும் வரும். ஆப்ஷன் ஏ கூற்று 1 மற்றும் 2 சரி. கூற்று 1 சரி, 2 சரி. 17வது கேள்வி, சோழர்களின் தலைநகராக விளங்கிய ஊர்? Option A Uraiyur. 18வது கேள்வி, களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Option C Purananuru. 19வது கேள்வி, காளமேக புலவரின் இயற்பெயர்? Option A Varadhan. 20வது கேள்வி, எந்த மன்னரின் வேண்டுதலுக்கிணங்க சந்திரசேகர கவிராச பண்டிதர் தமிழகம் முழுவதும் சென்று தனிப்பாடல்கள் தொகுத்தார்? Option C Ponnusamy. So அவ்வளோதான். டெஸ்ட் நம்பர் 27 தமிழ் 7ஆம் வகுப்பு ஓல்டு புக்கில் 20 கொஸ்டின் பார்த்துட்டோம். இந்த 20 கொஸ்டின் நீங்கள் எத்தனை கொஸ்டின் சரி ஆன்சர் பண்ணி சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ் பண்ணால் ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பேஜ் ஃபாலோ பண்ணிங்க. இந்த video TNPSC group 2 2A police exam SI போய் ஷேர் பண்ணுங்கள். Thank you.